அதே மாதிரி ஒரு அம்மா சொல்றாங்க, ஹன்சா பின்து கதாம்ங்கிற ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, எனக்கு என் தகப்பனார் என்கிட்ட அனுமதி கேட்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, பிடிக்கல. இதை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நான் வந்து முறையிட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு பிடிக்காத ஒரு இடத்துல என்னுடைய அனுமதி வாங்காம என்னுடைய தகப்பனார் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, இது என்ன நான் செய்ய என்று கேட்கும் பொழுது ரத்த நிக்காஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிக்காஹ் ரத்து செய்தார்கள். புகாரில ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல நம்ம என்ன விளங்குறது? ஒரு பெண்ணை வந்து சம்மதம் பெற்றுத்தான் திருமணம் செய்யணும், அது ஒரு தனி. அப்படி சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ணி வச்சு இருந்தா அது கல்யாணம் இல்லை, அந்த திருமணம் செல்லாது, ரத்து செய்யப்படும். அப்ப ஒரு பெண்ணுடைய சம்மதம் இல்லாம நடந்துட்டு அவர் என்ன பண்றது? நடந்துருச்சுல, அதெல்லாம் கிடையாது இஸ்லாத்துல. முத கேட்டியா ஒத்துக்கிடாத பொம்பளை, ஒத்துக்கிறாம நீ கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சாலும் செல்லாது. அப்ப இஸ்லாமிய ஒரு அரசாங்கம் இருந்தாலும் இது நடக்கும், இஸ்லாமிய ஜமாத்துகளா இருந்தாலும் நடத்த வேண்டும். என்ன நடத்தணும்? சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வைத்தது புகாராக வறுமையானால் அந்த பெண்ணை கேட்கணும், கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கல்லம்மா, நீ அப்ப ஆட்சேபணம் பண்ணி இருக்கணும், உனக்கு சட்டம் தெரியல, சரி ஆட்சேபணம் பண்ணல, இப்ப ஆட்சேபணம் பண்றியா, வேணாங்கிறியா, இப்ப ரத்து பண்றோம் என்று என்ன செய்யணும்? திருமணத்தை ரத்து செய்து வைக்கணும். சம்பந்தம் இல்லாமல் அந்த மாதிரி செஞ்சா ரத்து செய்யணுங்கிற அளவுக்கு இஸ்லாம் வந்து சம்மதத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது. பெண்கள் வந்து அவங்களுக்கு உணர்வு இருக்கிறது, அவங்களுக்கு மனவாழ்வை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை இருக்கிறது. இதை வந்து இதுக்கு மேல உரிமை வந்து யார் கொடுத்தா? இன்னைக்கு கூட கொடுக்க முடியாத இஸ்லாம் கொடுத்து நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களா இல்லையா? இவ்வளவு பெரிய கண்ணியத்தை உங்களுக்கு தந்திருக்கும் பொழுது உரிமை இல்லை உரிமை இல்லைன்னு அடுத்தவர்கள் சொல்வது உங்களை எந்த வகையிலும் பாதிக்க தேவையில்லை. முஸ்லீம் பெண்கள் வந்து ரொம்ப நம்ம நெஞ்சு நிமிர்த்தி என்ன செய்யலாம், இதை வந்து பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், லா யஹில்லுலக்கும் அன் தரிசுன் நிசா கர்ஹா, கட்டாயப்படுத்தி பெண்களை நீங்கள் அடைவது உங்களுக்கு ஹலால் இல்லை. வலுக்கட்டாயமாக ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்றதுன்னு போனீங்கன்னு சொன்னா அது வந்து உங்களுக்கு ஹலால் இல்லை, அனுமதிக்கப்பட்டதாக இல்லை. சம்மதம் இல்லாம ஆம்பளைக்கு கட்டளை எப்படி கட்டளை பாருங்க, எத்தனை கட்டளைன்னு பாருங்க. தகப்பனு கட்டளை போடுது, அனுமதி இல்லாம கல்யாணம் பண்ணி வைக்காதுன்னு. கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை கட்டளை போடுது, என்ன கட்டளை? டேய் உனக்கு ஹலால் ஹராமா செஞ்சிடாத. விபச்சாரம் பண்றது ஒண்ணுதான், வலுக்கட்டாயமாக ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றது ஒண்ணுதான். கல்யாணத்துக்கு முந்தைய சம்மதம் ஒத்துக்கிட்டாளா அப்படின்னு கேட்கிறது. லா யஹில்லுலக்கும், ஆண்களே, மனம் முடித்துக் கொள்ளக்கூடிய ஆண்களே, உங்களுக்கு ஹலால் கிடையாது. அன் தரிசுன் நிசா கர்ஹா, கட்டாயப்படுத்தி வந்து நீங்கள் வந்து பெண்களை திருமணம் செய்வது உங்களுக்கு அனுமதி கிடையாது என்று நாலாவது அத்தியாயத்தில் பத்தொன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.